சாதி மத பாகுபாடின்றி தாம்பரத்தில் தமுமுக சார்பில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. சென்னை தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் நாற்பத்தி ஒன்றாவது வார்டு பகுதியில் தமுமுக தொடங்கப்பட்டதன் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சி மற்றும் சுதந்திர நாளையொட்டி இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அந்த முகாமில் கலந்து கொண்டு கண்ணாடி அணிய வேண்டிய தேவை உடைய தொண்ணூத்தி ஆறு நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. எம்என் கண் மருத்துவமனை, அசாதிக் நர்சரி பிரைமரி பள்ளி நிர்வாகங்கள் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் tambaram yakoob பயனாளிகளுக்கு கண்ணாடி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசைன், ஜமாத் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தாம்பரத்தில் பாதிரியார் உட்பட, கூடுவாஞ்சேரியில் நம்மளை எதிர்க்கக்கூடிய பிஜேபி நிர்வாகிகள் உட்பட அனைவரையும் நாங்கள் எடுத்து நல்லடக்கம் செய்ய கழகம் நிதி அனுப்புகின்றது. முசாபரில் கலவரம் என்று சொன்னால் இங்கிருந்து நிதி அனுப்புகின்றோம். காஷ்மீரில் வெள்ளம் நூத்தி தொண்ணூத்தி எட்டு அவசர ஊர்திகள் வைத்து மக்களை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து விடலாம், எல்லாம் செய்து விடலாம். ஆனால் கொரோனாங்கிற கொடிய நோயை உயிரை பணைய வைத்து சேவை இறைவன் நம்மளை நேசிப்பாங்கிற எண்ணம் ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் இருக்கும் போது மட்டும்தான் இந்த நீதி நிலையாக நிலைநாட்டப்படும். இந்த நீதியை இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் செய்கிறார் என்று சொன்னால் உறுதியான ஈமான் என்று சொல்வார்கள், நம்பிக்கை. மக்கள் சேவையும் மறுமையில் உருவான காரணத்தினால்தான் எந்த சலசலப்புக்கு அல்லாமல் களப்பணியாற்றுகின்றார்கள். வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக பெரிய ஒரு செல்வந்தர்களாக கோடீஸ்வரர்களாக பெரிய மருத்துவர் இருந்து கொண்டிருக்கிறார்.